Hi friends, welcome to our channel. இப்போ ஒரு வழியாக நான் எங்கள் வீட்டில் வந்தாச்சு. இப்போ வீட்டு மொட்டை மாடியில் போயின்னு இருக்கேன். மோட்டர் இருக்கு தண்ணிக்கு வர. அப்போ தண்ணி நிறையா ராச்சான்னு பார்க்க வேண்டி போயின்னு இருக்கேன். எங்கள் வீடை சுற்றி எல்லாம் ரப்பர் மரம் மரமாக தான் இருக்கும். அதனாலே இங்கே அவ்வளோ சூடு தெரியாது. சூடு உண்டு, இருந்தாலும் அவ்வளோ சூடு தெரியாது. பார்த்தீங்களா, நாலு சைடு மரமாகவே இருக்கும். அப்படி ரப்பர் தான் இது, ரப்பர் மரம்னு சொல்லுவேன். நிறைய பேர் தெரியுமான்னு தெரியாது எனக்கு. இது ரப்பர், இங்கே நிற்கிறது எல்லாமே ரப்பர் நிற்கி. அப்புறம் பலா, கூடுதல் ரப்பர் தான், எல்லா சைடும் ரப்பர் தான் நிற்கி. அப்போ நாலு சைடு மரம் நிற்கிறது வந்து நல்ல ஒரு கூலிங்காக இருக்கும் வீடு. அங்குள்ள அந்த ஹீட் ஒன்றும் இங்கே இல்லவே இல்லை. இங்குள்ள ஹீட்டுக்கு நமக்கு ஹீட்டு மாதிரியே தெரியலை, எங்களுக்கு ஹீட்டு மாதிரியே இருக்காது. அப்போ இன்னும் நான் வந்து ஃபுட் ஒன்றும் பண்ணலை வீட்டில். சாப்பாடு வந்து கடையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்து pothichoru. pothichoru வந்து நான் ஃபஸ்ட் டைம் தான் கடையிலேருந்து ஹோட்டல்லேருந்து சாப்பிடுறது. அல்லாத நம்ம வீட்டில் pothichoru நம்ம பண்ணி சாப்பிடுவோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் தான் ஹோட்டல்லேருந்து pothichoru சாப்பிடுதேன். நல்லா இருந்து pothichoru. இங்கே ரேட்டு குறவு தான், நூற்றி முப்பது. பொரிச்ச மீன் எல்லாம் சேர்த்து முட்டை, சம்மந்தி, அவியல், முட்டைக்கோசு எல்லாம் சேர்த்து நூற்றி முப்பது ரூபா. வீட்டில் கொண்டு தந்தான் தந்தாங்க, டோர் டெலிவரி. அது கொண்டு சாப்பாடு இன்னும் பண்ணலை, இன்னும் ரெஸ்ட் ஆச்சு. இனி ஈவினிங் ஏதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும். எப் ரெண்டு நாள் ட்ரெயின் சாப்பாடு, அப்போது இன்னும் கடையில் சாப்பாடு அப்போ எப்போவும் நல்லா இல்லை, டேஸ்ட் இல்லாத மாதிரியே இருக்குது. அப்போ இந்த வீட்டில் ஏதாவது சா வைக்கணும்னு நினச்சிருக்கேன். அடுத்து இனி கொஞ்சம் க்ரோசரி எல்லாம் வாங்க உண்டு. அதெல்லாம் நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். போய் வாங்கக்கு இங்கே ஒன்று டயர்டு எல்லோரும். அப்போ ரெண்டாவதும் இங்கே நல்ல மழை வருது, நல்லா இருண்டு இருக்குது, தெரியுதான்னு தெரியாது, நல்லா இருண்டு இருக்குது. சிலவளம் மழை பெய்யும். அப்போ போக மாட்டிச்சு. அதுவும் நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதுவும் ஆன்லைனில் வந்த பிறகு காட்டுறேன் க்ரோசரி ஐட்டம்ஸ். அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே உள்ள என்னோடய விசேஷங்கள். இனி நான் ஒவ்வொரு நாளும் என்னோட வீட்டில் உள்ள விசேஷங்கள் காட்டுறேன். ஹோம் டூர் காட்டணும், நிறைய இருக்குது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். அப்போ இது ஒரு குட்டி விளாக் தான். பாய்.